Tube Tamil வணக்கம். உக்ரைனுடைய தாக்குதல் காரணமாக பெல்கரோட் பகுதியில் அவசரகால நிலை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தாக்குதல்களை உக்ரைன் ரஷ்ய எல்லை பகுதியில் இருந்து தங்களால் சமாளிக்க முடியவில்லை என்று அப்பகுதி கவர்னர்கள் கூறியிருக்கின்றார்கள். அவசரகால சட்டம் என்பது தற்காலிகமானது என்று கூறினாலும் கூட இதனுடைய விளைவு எப்பொழுது சென்று முடியும் என்று தெரியவில்லை என்றும் தம்முடைய ரஷ்ய படை ஜெனரல்கள் மீது கடுமையான கண்டனங்களை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இப்போது நமது ஜெனரல்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழி பொய்யும் பித்தலாட்டமும் செய்வதை தவிர வேறு வழி கிடையாது. தாக்குதலுக்கு வந்த உக்ரைனிய படைகள் அனைவரும் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று ரஷ்ய ஜெனரல் ஒருவர் கூறியிருக்கின்றார். ஆனால் அப்படி எந்த சம்பவமும் நடைபெறவில்லை. உக்ரைனிய படைகள் வேகமாக உள்ளே நுழைந்து கொண்டு இருக்கின்றன. அதை தடுப்பதற்கான எந்த ஏற்பாடுகளும் செய்யவில்லை. இங்கு பொய்யில் தான் எல்லாமே நடைபெறுகின்றது என்று கடும் விரக்தி செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் ரஷ்ய படைகளுக்கு ஆயுதம் பற்றாக்குறையாக இருப்பதாகவும் பெலருஸ் நாடு உடனடியாக தங்களுடைய படைகளையும் ஆயுதங்களையும் குர்ஸ்க் பகுதி நோக்கி இப்பொழுது அனுப்பி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெலருஸ் நாடு படைகளை அனுப்புகின்றதா இல்லை தனியே ஆயுதங்களை அனுப்புகின்றதா என்பது தெரியவில்லை. ரஷ்யாவினால் இயலாத ஒரு நிலையில் பெலருஸ் களமிறங்க வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைனிய படைகள் 40 கிலோமீட்டர் அகலமான ஒரு பெல்ட்டை ஏற்படுத்தியபடி குர்ஸ்க் நகரத்திற்குள் சென்றிருக்கின்றார்கள். இதனால் அவர்களை தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வர வர ரஷ்யாவில் உள்நாட்டில் பெரும் குழப்பமான ஒரு சூழ்நிலையும் என்னதான் நடைபெறுகின்றது என்பதையும் ரஷ்ய அதிபர் உண்மையாக தங்களுக்கு எதையும் சொல்லாமல் உண்மைகளை மறைக்கின்ற ஒரு போலி பிரச்சாரம் நடைபெறுகின்றது என்கின்ற குழப்பகரமான ஒரு சூழ்நிலையும் இப்பொழுது ரஷ்யாவில் எரிமலை போல கனன்று கொண்டிருக்கின்றது. இது வெடித்து விடுமாக இருந்தால் பிரச்சனை பாரதூரமானதாக அமைந்துவிடும். உக்ரைன் நடத்திய தாக்குதலில் முதலாவதாக 12 பொதுமக்கள் கொல்லப்பட்டு 2000 பேர் வரை அவர்களுடைய பிடியில் இருப்பதாகவும் மற்றவர்களை அங்கிருந்து வெளியேற்றினாலும் கூட சரியான ஒரு திட்டமிடுகை இல்லாத காரணத்தினால் சிறப்பான வெளியேற்றங்கள் எதுவும் அமையவில்லை என்றும் விமர்சனங்கள் வந்திருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் இவ்வாறு வெளியேறும் அகதிகள் ஒவ்வொருவருக்கும் தலா 10,000 ரூபிள்களை வழங்கலாம் என்று கூறியிருக்கின்றார். இலங்கை ரூபாவில் சுமார் 45,000 ரூபாயை வழங்கலாம் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்த பணம் வந்து சேரவில்லை என்றும் கூறப்படுகின்றது. அவர்களை பேருந்து வண்டிகளில் ஏற்றி செல்வதற்கு ஆட்கள் இல்லாத காரணத்தினால் தொண்டர்கள் இணைந்து அவர்களை ஏற்றி செல்வதாக கூறப்படுகின்றது. இப்போது இருக்கின்ற நிலையில் மக்களுக்கு வழங்குகின்ற 10,000 ரூபிள்களை விட போர்க்களத்தில் 4 மடங்கு அதிகமான பணத்தை செலவிடுகின்றார்கள் என்று மக்கள் தங்களுடைய அதிருப்தியை தெரிவித்திருக்கின்றார்கள். அதேவேளை ரஷ்யர்கள் இப்பொழுது பிரகடனப்படுத்துகின்றார்கள், இப்பொழுது நாங்கள் உண்மையான போருக்குள் வந்திருக்கின்றோம், ரஷ்யாவில் நடைபெறுவது உண்மை போர் என்றும் தங்களுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இப்படியாக சற்று முன்னர் கிடைத்த கடைசி செய்திகளில் நிலைமையினுடைய தீவிரம் இருக்கின்றது. தொடர்ந்து சற்று முன்னர் வெளியாகி இருக்கின்ற செய்திகளையும் இனி பாருங்கள்.
உக்ரைனிய படைகள் 100வது கிலோமீட்டர் நோக்கி முன்னேறிக் கொண்டிருப்பதாக உக்ரைனிய அதிபர் அறிவிப்பு. நேற்று இரவு மட்டும் 40 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு புதிதாக கைப்பற்றப்பட்டு இருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். இந்த போரானது ரஷ்யாவை பேச்சுவார்த்தை மேசைக்கு உட்கார வைப்பதற்கான ஒரு நடவடிக்கை தான் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நிலைமை தமது கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது என்றும் உள்ளே நுழைந்திருக்கின்ற படையினருக்கு பாதிப்பு இல்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டினோ நிலைமை தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாக கூறியிருக்கின்றார். மிகப்பெரிய பிரச்சார போர் ஒன்று இரு தரப்பிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படியான ஒரு அதிரடி அழுத்தத்தை கொடுக்காவிட்டால் ரஷ்யா ஒரு காலமும் பேச்சுவார்த்தை மேசை பக்கம் திரும்பி பார்க்காது என்று உக்ரைனிய அதிபர் கூறுகின்றார். ஆனால் உக்ரைனிய நிலப்பரப்பில் 1/5 பகுதியை ரஷ்யா கைப்பற்றி தன்வசப்படுத்தி இருக்கின்றது. இதுவரை 28 நகரங்கள் உக்ரைனின் கைவசம் என்று கூறப்பட்டது. இப்போதைய செய்திகளின்படி 40 பிராந்தியங்களை கையில் வைத்திருப்பதாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். 1,30,000 பேர் அந்த இடத்தை விட்டு தலை தெறிக்க ஓடியிருக்கின்றார்கள். மற்றவர்கள் அங்குதான் இருக்கின்றார்கள். அவர்கள் உக்ரைனிய படைகளினுடைய பிடியில் தான் இருக்கின்றார்கள் என்பது சிறப்பு விடயமாக இருக்கின்றது. புதிய தகவலின்படி உக்ரைனினுடைய கைவசம் 74 பிராந்தியங்கள் என்று சற்று முன்னர் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ரஷ்ய உளவு பிரிவினரினால் இந்த தாக்குதலினுடைய பரிமாணத்தை இன்னமும் ரஷ்ய மக்களுக்கு விளங்கப்படுத்த முடியாமல் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நகரத்தில் சிக்கப்பட்டிருக்கும் மக்களின் நிலை என்ன கேள்விக்குறிதான். இது குறுங்கால போர்தான், இதை நீண்ட காலத்திற்கு தொடர முடியாது என்ற நிலையில் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது, உக்ரைனிய படைகள் அடுத்து எங்கு மறைந்திருக்கின்றன என்பதை அறிவதற்காக காத்திருக்கின்றன ரஷ்ய படைகள். உக்ரைனிய போர்க்களமும் இஸ்ரேல் போர்க்களம் போல சூழ்கொண்ட மேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றது. ஆடிக்காற்றில் அம்மி பறந்து கொண்டிருக்கின்றது. உக்ரைன் நடத்தி கொண்டிருக்கின்ற குர்ஸ்க் நகர போர் ஒரு புதிய டைனமிக் என்று தெரிவிக்கப்பட்டது உண்மையே. உக்ரைனிய படைகள் 100வது கிலோமீட்டரை தொடும் என்றும் மேலும் ஆழமாக செல்லும் என்றும் உக்ரைனிய தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த படைகள் உள்ளே செல்லுமாக இருந்தால் இவர்களினால் திரும்பி வர முடியுமா என்பது கேள்விக்குறி. ஆனால் அதற்கான மாற்று திட்டம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன் என்று ஹாலிவுட்டில் எழுதப்படுகின்ற திரைப்படங்கள் போல இதுவும் ஒரு ஸ்பைடர்மேன் நடவடிக்கை போலவே அமைந்திருக்கின்றது. உக்ரைனினுடைய இந்த போர் குறுங்கால போர் தான், இதை நீண்ட காலம் நீடிக்க முடியாது என்று நிபுணர்கள் இப்பொழுது தெரிவிக்கின்றார்கள். இந்த குறுங்கால அதிரடியினுடைய முடிவுதான் என்ன, அதை பொறுத்து தான் இது ஒரு வரலாற்று பதிவாக அமையும். முன்னர் அமெரிக்க சுதந்திர போர் நடைபெற்ற பொழுது 1770இல் டெலவா ஆற்றை கடக்க எடுத்த முடிவு போன்ற இது ஒரு அதிரடி முடிவென்றே கூறப்படுகின்றது. உக்ரைனை பொறுத்தவரையில் உள்ளே ஊடறுத்து செல்லுகின்ற இந்த போரை தாங்கள் நிறுத்த மாட்டோம் என்றும் ரஷ்யா போரை நிறுத்தி பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டியதுதான் கடைசி வழி என்றும் உக்ரைன் தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றது. ரஷ்யா இப்பொழுதுதான் உண்மையை உணர்ந்து கொள்ளுகின்றது. ரஷ்ய படைகள் உக்ரைனுக்குள் நுழைந்த பொழுது உக்ரைனிய குடும்பங்கள் எத்தனை பெரிய துன்பம் அடைந்தனவோ அது போன்ற துன்பத்தை இப்பொழுது ரஷ்ய மக்கள் அடைய போகின்றார்கள். வலிக்கு வலி, பழிக்கு பழி, விழிக்கு விழி என்பது உக்ரைனுடைய இன்றைய விளக்கமாக இருக்கின்றது. 2022ஆம் ஆண்டின் பின்னர் உக்ரைனிய படைகள் முதல் தடவையாக வெற்றி முகத்தில் நிற்கின்றன. ஆனால் உக்ரைன் வெல்ல வேண்டுமா தோற்க வேண்டுமா இல்லை இடைநிலையில் நிறுத்தி நிலங்களை கொடுக்க வேண்டுமா என்பதை உக்ரைனிய போர்க்களம் தீர்மானிக்காது, அமெரிக்கா தான் தீர்மானிக்க போகின்றது. அமெரிக்காவினுடைய உண்மையான நோக்கம் உக்ரைனை வெற்றி பெற செய்வதா இல்லையா என்பதை பொறுத்து தான் இந்த போரினுடைய தாக்கம் அமையும். உக்ரைன் இந்த போரில் வெல்லக்கூடாது என்பதும், உக்ரைன் தன்னுடைய ஒரு கருவியாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதும், ரஷ்யாவை மேற்கொண்டு நகர விடாமல் தடுக்க வேண்டும் என்பதும், ரஷ்யா அமெரிக்காவினுடைய காலடியில் விழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட போரா இல்லை உக்ரைனுடைய உண்மை சுதந்திரத்திற்காக உருவாக்கப்பட்ட போரா என்பதை வெகு விரைவில் உக்ரைன் கண்டுபிடிக்கின்ற நிலை வரலாம். கடந்த 24 மணி நேரங்களில் 40 சதுர கிலோமீட்டர்களை கைப்பற்றி 74 பிராந்தியங்களை வென்றெடுத்து உக்ரைனிய படைகள் ரஷ்யாவினுடைய அடி வயிற்றுக்குள் ஊடுருவி பாய்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த போர் இப்பொழுது இரண்டாவது வாரத்தில் கால் வைத்திருக்கின்றது. இன்னமும் ரஷ்ய உளவு பிரிவினரினால் இந்த போர் என்றால் என்ன, இதனுடைய பரிமாணம் என்ன என்பதை தங்களுடைய மக்களுக்கு விளங்கப்படுத்த முடியாத சூழ்நிலையே இருக்கின்றது. மேலும் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த எத்தனை படைப்பிரிவுகள் இப்பொழுது ஆயத்தமாக இருக்கின்றன, அவர்கள் எங்கெங்கு மறைந்திருக்கின்றார்கள் என்பது சரியாக தெரியவில்லை. ஆகவே இதை அழிப்பதன் மூலமாக இந்த தாக்குதல் முழுவதையும் அழித்துவிட முடியாது என்பதை ரஷ்யா திட்டமிட்டிருக்க வேண்டும் என்பதனால் ரஷ்யா கடும் நிதானத்தை கடைபிடிப்பதாகவும் இந்த செய்தி கூறுகின்றது. 2000 பேர் வரை இந்த பேக்கெட்டுக்குள் அகப்பட்டு விட்டார்கள் என்று ரஷ்யா கூறுகின்றது. விரைவில் இவர்கள் அனைவரும் கைது செய்யப்படுவார்கள் என்றும் ரஷ்யா தன்னுடைய வாதங்களை முன்வைக்கின்றது. ஆனால் மிக கடுமையான போர் நடைபெறுகின்றது. போரில் வெற்றி முகத்தில் தான் தங்களுடைய படைகள் இருக்கின்றன என்றும், இந்த படைகள் எல்லாவற்றிற்குமே பயிற்சி எடுத்த, உயிரை துச்சமென மதித்த படைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் ஒவ்வொரு படை வீரனும் பல நூறு படை வீரருக்கு சமனானவர்களாக இருக்கின்றார்கள். இவர்களிடம் இருக்கின்ற ஆயுதங்களும் டிஜிட்டல் போர் முறையும் சட்டலைட்டுடன் அவர்கள் கொண்டிருக்கின்ற தொடர்பும் AI தொழில்நுட்பமும் ரஷ்யர்களினால் இலகுவில் வென்றாட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நவீன போர்க்கள வியூகமாக இது இருக்கின்றது. இது போன்ற நிலைமைகளை மத்திய கிழக்கில் இருக்கின்ற நாடுகளில் ஈரான், ஈராக் போன்ற நாடுகளுக்குள் ஊடுருவலாக நடத்துவார்களாக இருந்தால் அதை தடுப்பது கடினம் என்பதை புதிய பாடமாக மத்திய கிழக்கில் இது திறக்கப் போகின்றது. ஏற்கனவே ஹமாஸ் அமைப்பு திடீரென ஒரு நாள் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் என்ற வல்லரசுக்குள் நுழைந்த பொழுது அவர்களினால் கூட தடுக்க முடியாமல் 1200 பேரை கொன்று தள்ளி 250 பேரை பணைய கைதிகளாக ஹமாஸ் பிடித்து செல்லும் வரை இஸ்ரேலினால் எதையுமே செய்ய முடியாமல் போய்விட்டது. அதே டெக்னிக்கை தான் இப்பொழுது உக்ரைனும் கடைபிடித்திருக்கின்றது. ரஷ்யாவிற்கு உள்ளே என்பதை மேற்கு நாட்டு ஆய்வாளர்கள் சொல்லுவதற்கு ஏனோ தயங்குகின்றார்கள். இந்த முறை இது போன்ற தாக்குதல் ஊடுருவலானது மத்திய கிழக்கில் பல இடங்களில் நடைபெறலாம். அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று கூறிவிட முடியாது. இது குறித்த ஆய்வுகள் இன்னமும் வரவில்லை. நாளை நாளை மறுதினம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.